ஒரு காலகட்டத்திலே ஏராளமான அஹ், உணவுப் பொருட்கள் அஹ், இலங்கையிலே இருந்து புலம்பெயர்ந்த தேசத்துக்கு ஏற்றுமதி ஆகப்பட்டது. காரணம் என்னன்னு சொன்னால், புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய சந்தை வாய்ப்பு என்பது பெரிது. அதிலேயும் குறிப்பாக இந்த ஈழத்தமிழருடைய சந்தை வாய்ப்பு என்பது எல்லா நாடுகளிலேயும் பரந்துபட்டிருக்கிறனால அந்த சந்தை வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அங்கே இருந்து செல்லக்கூடிய பொருட்களை வந்து எங்களுடைய மக்கள் மட்டுமல்ல, மாற்று மொழி பேசக்கூடிய அயல் நாட்டு மக்கள், இது இந்தியாவாக இருக்கலாம், பாகிஸ்தானாக இருக்கலாம், பங்களாதேஷாக இருக்கலாம், இந்த மக்களும் அதை ஒட்டிய கலாச்சாரங்கள், அதை ஒட்டிய உணவு பழக்க வழக்கங்களாக இருப்பதனால இந்த பொருட்கள் அங்கே வந்து ஒரு பெரிய சந்தை வாய்ப்பாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த காலப்போக்கிலே எங்களுடைய வளங்களுடைய அளவு குறைக்கப்பட்டு குறைக்கப்பட்டு குறைக்கப்பட்டு, அதாவது இங்கே இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் வந்து தேவையான அளவு உற்பத்தி செய்ய முடியாத காரணத்தினால், அல்லது தேவையான அளவு இங்கே அந்த உற்பத்தியை எங்களுடைய மக்கள் குறைத்து கொண்டதன் காரணமாக அந்த பொருட்கள் வந்து வேறு நாடுகளிலே போய் அஹ், நம்மவர்களே, உதாரணத்துக்கு இலங்கையை பிறப்பிடமாக, இலங்கை தாயத்தை வதிவிடமாக கொண்டு புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான தொழில் முனைவோர்கள் வந்து இன்று அவருடைய ஃபார்மை வந்து சவுத் அமெரிக்காவில் டொமினிக்கன் ரிப்பப்ளிக்கிலே வைத்திருக்கிறார்கள், கியூபாவிலே வைத்திருக்கிறார்கள், பிரேசிலே வைத்திருக்கிறார்கள், ஏன் இந்தியாவிலே வைத்திருக்கிறார்கள், பங்களாதேஷிலே வைத்திருக்கிறார்கள்.